இன்றைக்கி நம்ம காடை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலில் வைக்கணும். அது வாணல் நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அரை கிலோ காடைக்கு பத்து பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரமிளகா போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறமா மல்லி, அரிசி, ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். நல்லா வரமிளகா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாம் போட்டு நல்லா சிம்மில் வச்சு வதக்கிக்கணும். அது நல்லா ஸ்மெல்லும் வரும், அப்புறம் நல்லா ப்ரௌன் கலரில் வரும். அப்போ நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கணும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கும்போது ஸ்மெல் வந்ததுக்கப்புறமா ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சதை கழுவி போடணும்.
வெங்காயத்தை நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா வெங்காயத்தை போடுங்க. அப்புறம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. கூடவே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அது இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்த காடையை போடணும். கழுவி வச்ச காடையை எடுத்து அதில் அந்த எண்ணெயில் வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். அதில் முடி, ரெக்கை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுக்கணும். எடுத்து நல்லா வதக்கிட்டே இருக்கணும். வதக்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சைடில் அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுருந்த மசாலா, வரமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற இதில் கொஞ்சம் கல்லுப்பு, அப்புறம் அந்த பேஸ்ட் எல்லாமே ஊற்றிக்கணும். பேஸ்ட்டெல்லாம் ஊற்றிட்டு தண்ணியை நல்லா ஊற்றி வச்சுக்கணும். மிக்சியில் ஓட்டிகிட்ருக்க பேஸ்ட்டெல்லாம் சேர்த்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி அதில் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பச்சை வாசனை வரும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா தண்ணி சேர்க்கணும். நம்ம தனியாக முட்டை வேக வைக்கிறதுக்கு பதிலாக இந்த குழம்புலையே முட்டையை போட்டுக்கிட்டோம்னா அந்த முட்டையில் அந்த குழம்பு டேஸ்ட்டும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், சீக்கிரம் வேகவும் செய்யும். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழித்து, காடை வேகிறதுக்கு கால் மணி நேரம் தான், கால் மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா கொதிச்சிருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி சட்டியில் மாற்றி வச்சிடணும். சுட சுட காடை குழம்பு ரெடி.
பெடக்கோழி என கொத்தி திங்கிற படுபாவி. ஆத்தி அடியா.